முருகா சரஸ்வதியே கந்தருக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடவாய் நாவில் சரஸ்வதியே நான் முகனார் தேவியரே சரிந்த வயிற்றோனே சண்முகனார் தேவியரே ஆரடி பிள்ளையாரே அரசடி பிள்ளையாரே காராளங்கதை படிப்பேன் காலும் தான் நோகாமல் வேளாளன் கதை படிப்பேன் விக்சினங்கள் வராமல் காராளன் கவியத்தை கருதி கதை படிப்பேன் வேளாளன் காவியத்தை விரும்பி கதை படிப்பேன் முருகன் வள்ளி காவியத்தை முழுவதுமாய் கதை படிப்பேன் வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் கதை படிப்பேன் விவரமாய் சொல்லி எல்லோ நேரந்தான் போதாது சுருக்கமாய் சொல்லி வைத்து வள்ளியம்மன் தன்கதையை வையகத்துள் நாங்கள் பாடி ஆட வாழ்த்தி வடகுருப்பேர் என்ற சாசனக்கிணங்க நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் வள்ளிகும்மி நிகழ்ச்சியானது இனிதே துவங்க உள்ளது.
ஆ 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
அது சமயம் உங்களுடைய பொன்னான அன்பான ஆதரவை ஒரு சில கைதர்கள் மூலம் கொடுத்து எங்களையும் ஊக்கமும் உற்சாகம் படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை.
குருவே வணக்கம்.
வணக்கம் சார்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தி யோதி விநாயகனே எங்கள் முக்கண்ணனாருட தன் மகனே.
Hello hello testing hello. செய்யா தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாருக்காகவே முன்பிறந்த என் கத்தி கணபதி முன்னாடவாய்.
செய்யார் வேந்தருக்காகவே முன் பிறந்த எங்கள் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வாயேற்றே கரிமோகன் எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
செய்யார் அரச மர தடி வீற்றிருக்கும் எங்கள் அரசடி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
தாயே வேப்ப மர தடி வீற்றிருக்கும் எங்கள் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
அன்னை சரஸ்வதி ஆனவளே தாயே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
தாயே அன்னை சரஸ்வதியானவரே தாயே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
ஆடுது பார்க்குமே அன்னம் போலே அங்கே அசைவுதம்மா காலில் பொன் சாணங்கள்.
தாயே ஆவாரம் பூ போல மங்கையரே நீங்கள் ஆளு ஒரு முழம் தள்ளி நில்லு.
உத்தமியால் வாக்கே பழிக்க வேண்டும், நீங்கள் ஒற்றுமையாய் கும்மி ஆட வேண்டும்.
தாயே பத்தினி வாக்கு பலிக்க வேணும், நாங்க பாலரெல்லாம் கும்மி ஆட வேணும்.
தன்னானே நானே நானே நன்னா தானம் தானே நானே நானே நன்னா.
போட்டு தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தண்டாபாணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டாவெல்லாம் மாற்றம் என் பாலர்கள் கொண்டு விளையாட்டமே.
ஹே
நானும் மேடம் வீணே பூமாலநாதனே நடந்து தருவாய் முருகையா நன்றாய் வரம் தருவாய்.
ஒரு பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாடல்கள் ஆட்டம் வைத்து என் சபையோரே பாடி மகிழ்ந்திடுவோம்.
உதயா ஏறாதங்களை ஏறி ஏழையுனை நாடிகளால் நடந்து வந்தோம் முருகையா கருள வேணும் ஐயா.
ஒரு கோடியெல்லாம் கூட்டமதில் கும்மியாட்டம் தான் வைத்து குதித்து விளையாடுவோம். என் மையனை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
முறையா சரவண பொய்கையில் சண்முகன் மதியோதம் சரவண பொய்கைகள் முன்முகன் தருகையா முருகையா உள்ளம்
ஒரு மொட்டையாரித்து கை கட்டி கீறி சுருட்டி மோகனராகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
முருகையாமை பூவத படி மெய்யானரையானே நடந்து தருவாய் முருகையா நன்றாய் வரம் தருவாய்.
ஒரு ஆரே மோகம் படைத்த வேல் முருகா உன் கதையை ஆடுகிறோம் ஆடுகிறோம். அது வேலை எப்படி நீ அருளல் வேண்டும் ஐயா.
அதையா சுத்தி போடிய மரம் கொண்டிருக்கும் பாலாறு மலத்துக்குள்ள இருக்கு முருகையா பணிபுரி வேலோவரே.
ஒரு ஐயா பாலானியில் அன்பாய வந்தவனே ஆறுமுக வேளாவனே இந்நேரமும் நீ அருளல் வேண்டும் ஐயா.
அதையா பயமங்கள் வழி அது மலவழி ரோட்டு மதிரையாமணி நம்பே முருகையா வயானவழி அப்பையே.
ஒரு நான் உன்னை நம்பி.
குமலை நாதாரே நட்பதாமே தாருவாய் என் கையனே பொற்பாதாமே போரிவாய்.
அதையா புளியம்பட்டி பொங்குக்கு பூவெடுக்க போகையிலே தாமெடுத்ததா மறந்த முருகையா தங்கப்பதி வேலோவரே.
ஒரு தங்கியே இருக்கின்ற தச்சர்கள் யாவருக்கும் தந்தேனொரு வந்தானம் என் சபையோரே தந்தேனொரு வந்தானம்.
உதையாக நாட்டினில் ஓங்கி வளர்ந்திடும் தன்மல்ல தன்முகனே இறையனே நின்றருள வேணும் ஐயா.
வள்ளியம்மன் தன் கதையை வையகத்துள் நாங்கள் பாட வாழ்த்தி வீணை கொடுப்பேன் என் சபையோரே வாழ்த்தி வாரம் கொடுப்பேன்.
ஐயா சாட வட வரமா சாமி மலரும் வரமாடுந்திங்கள வரமா முருகையாறு முரமங்கா வாடியா.
படு தன்னானே நானே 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 நன்னா ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
ஐயா தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தானம் தானே நானே நன்னே நானா.
தன்னம் தானானே நான் நன்னே நானா.
மாறி அந்த சமயபுரம் தேவி.
தன்னே நன்னே நானே நன்னே நானே தன்னம் தானானே நான் நன்னே நானா.
கண்ணபுரத்தவளே மாறி எந்தன் காரண சௌந்தரிய தேவி.
செக்கசி வந்தவளே மாறே எந்தன் செங்கண்ணன் தாயாரே தேவி.
தாயே சக்தியுமயவளே மாறி எந்தன் சாம்பிராணி வாசகியே தேவி.
தாயே பாட்டி அழைக்கும் வரை மாறி எனக்கு பக்கத்துண நீ இருப்பாய் தேவி.
தாயே கூட்டம் குறையும் வரை மாறி எனக்கு கூட துணை நீ இருப்பாய் தாயே.
தாயே பம்பை பிறந்ததமா மாறி அந்த பள்ளிங்குமா மேடையிலே தேவி.
தாயே உடுக்கை பிறந்ததம்மா மாறி அந்த உத்ராச்சோ எல்லையிலே தேவி.
தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானானே நான் நன்னே நானா.
தாயே மதிய குலத்தை காத்தாரோடும் தாயே எங்கள் மோகனூர் காளியே தேவி.
கொடு நன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான் நன்னே நானா.
செய்யா தன்னே நன்னே நானே நன்னே நானே தானம் தானே நானே நன்னே நானா.
போட்டு தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான் நன்னே நானா.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம். தாளம் வீட்டில் தம்போர் வீணை தாளம் பிசைந்தால் தறி முகவீணை.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ கொம்புக்கு தாரி புல்லாங்குழல் ஊத கொடி பில்லி சூனியங்கள் கோலமைகள் ஆட.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ சொல்லும் இந்த கும்மி தன்னில் சொற்கூட்டம் இருந்தால் சுப்பிரமணியர் கதையனவே சூரியனே பொறுப்பு.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ ஏறும் மகிழ் எறி விளையாடு முகம் ஒன்று ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ மாறுபாடை சூரரை வதைத்த முகம் ஒன்று வள்ளியை மானம் பூணர வந்த முகம் ஒன்று.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
யார்கள் வீணை தீர்த்த முகம் ஒன்று குன்றுதோறும் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ ஒம்பார் பாதம் பற்றும் இந்த உப்பரியும் மேடை சந்தனம் குணு கூடாட ஊர் முழுதும் வாழை.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே
ஏ முக்கண்ணன் பெற்றெடுத்த மூசூர் பகவானே முக்கணியும் சக்கரையும் இப்பவை பெண்ணேனே. ஏ வேதம் முதல் ஓதுகின்ற மாதவர்கள் கூட்டம் வேணும் என்று கவிபாட வித்வான்கள் ஆட்டம்.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ மழுவூர் தன்னில் உதித்து வந்த வள்ளுவர் குல காவியம் மன்னமுத்து சாமி அவர் சொல்லி வைத்த கும்மியா.
ஆ தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானாண்டே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஆ தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
தாந்தை தகதிகதோ தாதாதைய தையத்தோ ஐ.
தாதாதை தையத்தோ.
அருமை அருமை தங்க.